சுங்கைபுலோ துவான்மி தோட்டம் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய பாலஸ்தாபன பூஜா வைபவம் வெகு சிறப்பாக இன்று நடைபெற்றது. அன்னை ஸ்ரீ மகா மாரியம்மனின் இந்த பால கும்பாபிஷேக விழாவில் மலேசிய அறிவா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரிய தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் கலந்து கொண்டார். சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகளோடு நடைபெற்ற இந்த விழாவில் ஏராளமான பக்த பெருமக்கள் கலந்து கொண்டு அம்பாள் அருள் பெற்று சென்றனர். பேரா ஸ்ரீ இஸ்கண்டாரில் உள்ள ஏரியில் விழுந்த 2 வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். நேற்று மாலை ஸ்ரீ இஸ்கண்டாரில் உள்ள ஏரியில் 2 சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் இருவரும் ஏரியில் தவறி விழுந்தனர். அருகில் இருந்த பொதுமக்களின் உதவியுடன் ஒரு சிறுவன் காப்பாற்றப்பட்ட நிலையில் மற்றொரு சிறுவன் மாலை 4 மணி அளவில் சடலமாக மீட்கப்பட்டான். குழந்தைகள் மீதான பாலியல் சுரண்டல் அல்லது சிறார் பாலியல் துஷ்பிரயோகத்தை உள்ளடக்கிய பதிவுகளை பதிவிறக்குவதும் பகிர்வதும் கடந்த 2 வருடங்களாக கீழ்நோக்கிய போக்கை காட்டினாலும் கவலைக்குரியதாகவே உள்ளது என்று புக்கிட் டமான் தெரிவித்துள்ளது. ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் இதுபோன்ற உள்ளடக்கத்தை பதிவிறக்கிய 808 நிகழ்வுகள் கண்டறியப்பட்டதாக புக்கிட் டமானின் பாலியல் பெண்கள் மற்றும் குழந்தைகள் புலனாய்வு பிரிவு D11 முதன்மை உதவி இயக்குனர் மூத்த உதவி ஆணையர் சிட்டி கம்சியா ஹசான் தெரிவித்துள்ளார். வரும் மே 11ஆம் தேதி நடைபெறும் கோலக்குபுபாரு இடைத்தேர்தலில் பெரிகாத்தான் நேஷனல் வெற்றி பெறும் என்று பெர்சாத்து கட்சி தலைவர் தான் ஸ்ரீ மொஹிதீன் யாசின் தெரிவித்துள்ளார். கோலக்குபுபாரு இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டாம் என்று மசீச மற்றும் மஇகா எடுத்த முடிவு பெரிகாத்தான் நேஷனல் கட்சிக்கு சாதகமாக இருக்கும் என்று அவர் கூறினார். மே 11ஆம் தேதி தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருந்தாலும் பாரிசான் நேஷனலில் கூட்டணி கட்சிகள் பெரிகாத்தான் நேஷனல் வேட்பாளரை ஆதரிப்பது நல்லது என்று அவர் கூறினார். கிள்ளான் சாலையில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பெண்ணிடமிருந்து அருகில் வந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி வழிப்பறி செய்து அப்பெண் ஓட்டுநரின் விபத்துக்கு காரணமான 24 வயது ஆடவரை போலீசார் கைது செய்தனர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று கிள்ளான் காவல்துறை தெரிவித்துள்ளது. கோலப்பிலா பகுதியில் தாதியர் ஒருவரும் மயங்கி இருக்கும்படியான காணொலி சமூக வலைத்தளங்களில் பரவியதை அடுத்து கோலப்பிலா மாவட்ட காவல்துறை ஆணையர் ஷாருல் அன்வார் அப்துல் வகாப் விளக்கமளித்துள்ளார். நேற்று முன்தினம் கோலப்பிலா பகுதியில் ஆடவர் ஒருவரால் அந்த தாதியர் தாக்கப்பட்டதாகவும் அவர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சிகிச்சைக்கு பின்னர் அவரிடம் விசாரணை நடத்தப்படும் என்றும் ஷாருல் அன்வார் அப்துல் வகாப் விளக்கமளித்துள்ளார்.
வரவிருக்கும் கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பானின் வேட்பாளரை மஇகா புறக்கணிப்பதாக கூறப்படுவது தவறானது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள தேர்தலில் பக்காத்தானின் வேட்பாளருக்கு உதவ கட்சியின் விருப்பத்தை மஇகா தலைவர் தான்ஸ்ரீ எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் தம்மிடம் தெரிவித்ததாக பிரதமர் கூறினார். மே 11ஆம் தேதி நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் பக்காத்தான் வேட்பாளரை புறக்கணிக்க மஇகா மற்றும் மசீச ஆகிய இரு கட்சிகளும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படும் பேச்சு குறித்து கேட்டபோது அன்வார் இவ்வாறு கூறினார். அது உண்மை இல்லை என்றும் மஇகா தலைவர் தம்மை அழைத்ததாகவும் திங்கட்கிழமை ஏப்ரல் 22ஆம் தேதி கோலகுபுபாருவுக்கு செல்வதாக தம்மிடம் அவர் தெரிவித்ததாகவும் பிரதமர் கூறினார். பக்காத்தான் ஹராப்பான் மற்றும் பாரிசான் நேஷனல் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தில் விரிசல் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அரசாங்கமும் பக்காத்தான் ஹராப்பான், பாரிசான் மற்றும் சபா சரவாக்கில் உள்ள அதன் அனைத்து கட்சிகளும் வலுவாக இருப்பதாக PKR தலைவருமான அன்வார் கூறினார். ஐடியல் கன்வென்ஷன் சென்டரில் PKRஇன் 25வது ஆண்டு சிறப்பு மாநாட்டில் அவர் ஆற்றிய உரையில் பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். நேற்று கெடா பாடாங் சிராயில் உள்ள சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் கடையின் சுவற்றில் மோதியதில் 18 வயது இளம் பெண் உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் மற்றொருவர் படுகாயம் அடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.